செப்டம்பர் 15, நீங்க சொல்ல வேணாம். செப்டம்பர் 15 அண்ணா பிறந்த 117வது பிறந்த நாளை தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களும் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் ஆணைக்கிணங்க நமது மண்ணின் மைந்தர் தமிழ்நாடு போக்குவரத்து துறை அமைச்சர் எஸ்.எஸ். சிவசங்கர் அவர்கள், மின்சாரத்துறை அமைச்சர் அவர்களின் அறிவுறுத்தலின்படி நமது விளந்தை ஊராட்சி கொளப்பாடி 64வது பூத்தில் அண்ணா பிறந்த நாளை விழாவை கொண்டாடி இன்று உறுதிமொழி ஏற்கிறோம். இப்ப நான் சொல்ல சொல்ல சொல்லுங்க. உறுதிமொழி. ஓரணியில் தமிழ்நாடு குடும்பத்தில் இணைந்துள்ள 1 கோடி குடும்ப உறுப்பினர்களும் சேர்ந்து தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம் என உறுதி கூறுகிறோம். நான் தமிழ்நாட்டின் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் விகிதாச்சாரத்தை குறைக்கும் நியாயமற்ற தொகுதி மறுவரைக்கு எதிராக போராடுவேன். தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன். நான் வாக்காளர் பட்டியல் மோசடி மூலம் தமிழ்நாட்டு மக்களின் வாக்குரிமையை பறிக்கும் எஸ்ஐஆருக்கு எதிராக நிற்பேன். தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டேன் என உறுதியேற்கிறேன். நான் நீட் மற்றும் இளைஞர்களை முடக்கும் எந்த ஒரு திட்டத்தையும் எதிர்த்து நிற்பேன். நான் மாணவர்களுக்கு உரிய கல்வி நிதிக்காக போராடுவேன். ஒருபொழுதும் தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டேன் என உறுதியேற்கிறேன். நான் தமிழ், தமிழ்மொழி, பண்பாடு மற்றும் பெருமைக்குரிய எதிரான எந்த ஒரு பாகுபாட்டையும் எதிர்த்து போராடுவேன். எதற்காகவும் தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டேன் என உறுதியேற்கிறேன். நான் பெண்கள், விவசாயிகள், மீனவர்கள், நெசவாளர்கள், தொழிலாளர்கள் என ஒவ்வொரு உழைக்கும் வர்க்கத்தின் நலன்களையும் பாதுகாக்க தேவையான நிதிக்காக போராடுவேன். தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டேன் என உறுதியேற்கிறேன்.
இவனுக்கு ஒரு மதத்து கை வச்சுட்டு நிற்கிறான்டா.
நாலு முக்கிட்ட சரி பண்ணி கொடுத்துட்டு நாளை கழிச்சு பஸ் ஆட விடுறேன்ட்டாரு. மூணு தடவை கேட்டோம். மினி பஸ்ஸே திருப்ப முடியல. அதெல்லாம் சரி பண்ணலாதான்.
ஃபோட்டோகிராஃபர் கருக்கன் ஃபோட்டோகிராஃபர்.
ம்.
ஒன்றும் தெரியல. ஆ ஏன் அவ்வளோ அந்த செல்லு அதில் போட வேண்டியது கிளியராக அடிக்குமா அப்பா.
போதுமா? ஆஃப் பண்ணிட்டா? இப்படிலாம் பேசி.